யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு எட்டாம் வட்டாரம் முடிப்பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஜயலட்சுமி பூலோக சுந்தரம் பிள்ளை அவர்கள் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று லண்டனில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சங்கரப்பிள்ளை பொன்னையா சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அருளம்பலம் மீனாட்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், பூலோக சுந்தரம் பிள்ளை அவர்களின் பாசமிகு மனைவியும், சிகேஸ்வரி, லோகநாதன், அந்திவண்ணன், சவுந்தரராஜன், காலம் சென்ற மஞ்சுளா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பரராஜசிங்கம் மற்றும் ஸ்ரீ பாலச்சந்திரவதி, மணிமேகலை, மங்களகௌரி, ரத்ன சபாபதி, காலம் சென்றவர்களான சுந்தரலிங்கம், கமலாதேவி மற்றும் சோமலிங்கம், ராசரட்னம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், கபிலன், விந்தன், விஜயன், கௌசிகன், தட்சிகா ஆகியோரின் அன்பு தாயாரும், ஸ்ரீ காயத்ரி, எமட்டல், ரெபேகா, கஜேந்தினி, பார்த்திபன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், இன்னிசை ஆரபி, ஈதன், ஈவா, அரண், மைரா, ஆர்யா, ஆதனா, வாரணா, நிலன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.